FUTURE VISION மாணவர்களுக்கு வணக்கம். நாம இக்கால இலக்கியம் யூனிட் சிக்ஸ்ல இருந்து பார்த்துட்டு இருக்கோம். கவிதை, புது கவிதையின் ஆசிரியர் பாரதியார், அப்புறம் கவிதை ஆசிரியர்கள் வரிசையில பாரதியார், பாரதிதாசன், கவிமணி தேசிக விநாயகனார் குறித்த கருத்துக்களை நம்ம பார்த்தோம்.
தொடர்ச்சி தான் இப்ப முடியரசன். இவருடைய இயற்பெயர் என்னதுன்னா துரைராஜ். முக்கியம், முடியரசனின் இயற்பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. துரைராஜ். தேனி மாவட்டம் பெரிய குளத்தில் அக்டோபர் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இவர் வந்து பிறந்தார். பெரிய குளத்துல பிறந்திருக்காரு, தேனி மாவட்டத்துல. ஆறாம் படிவத்தில் ஆறாம் படிவத்தில் முதல் மாணவராக வந்து ஆறாம் ஆறாம் வகுப்புல, சரிங்களா, முதல் மாணவராக வந்து ஆறுமுக நாவலர் எழுதிய நன்னூல் காண்டிகை உரை நூலை பரிசாக பெற்றார். ஆறாம் வகுப்பு படிக்கும்போது முதல் மாணவராக வந்து நன்னூல் காண்டிகை உரை அப்படிங்கிற நூலை பரிசாக பெறாரு. இவருடைய மகன் பாடி பாரி முடிய முடியரசன். இவருடைய மகன் பெயர் என்னது? பாரி முடியரசன். எழுத்தாளர் தந்தையின் வாழ்க்கை வரலாற்றை எழுதியிருக்கார். தந்தையோட வாழ்க்கை வரலாற்றை இவர் வந்து இவருடைய மகனே எழுதியிருக்காரு. முடியரசன் கல்லூரியில் படிக்கும் போதே சி என் அண்ணாதுரை, பாரதிதாசன் இருவராலும் அவர் இவரோட கருத்துக்களால இவர் வந்து ஆஹ் ஈர்க்கப்பட்டிருந்தார். யாரு? முடியரசன். யாருடைய கருத்துக்களால்னா சி என் அண்ணாதுரை, பாரதிதாசன். கண்ணாடி மாளிகை அப்படிங்கிற படத்துக்கு பாடல்கள் எழுதியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல மாநில அரசோட விருது வாங்கியிருக்காரு. எதுக்காகனா முடியரசன் கவிதைகள் அப்படிங்கிறதுக்காக விருது வாங்கியிருக்காரு. அடுத்தது பூங்கொடி அப்படிங்கிற காவியத்துக்காக தமிழக அரசின் பரிசு பெற்றிருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல பூங்கொடி அப்படிங்கிற காவியத்துக்காக. வீரகாவியம் காவிய நூலுக்கு தமிழ்நாடு அரசு பரிசளித்திருக்கு. வீரகாவியம் அப்படிங்கிற நூலுக்கு தமிழ்நாடு அரசு பரிசளித்திருக்கு. தமிழ் சான்றோர் விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல வாங்கியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல கலைஞர் விருது வாங்கியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல தமிழக அரசின் பாவேந்தர் விருது வாங்கியிருக்காரு. எந்த அளவுக்கு இவர் கவிதை மேல ஈடுபாடு கொண்டு அதுல முழுமையான நாட்டம் நாட்டம் செலுத்தி எழுதியிருந்தா இந்த அளவுக்கு பரிசுகள் பெற்றிருப்பாருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல ராஜா முத்தையா செட்டியார் விருது வாங்கியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல கலைமாமணி விருதும் வாங்கிட்டாரு. முடியரசனின் படைப்புகள் எப்ப தமிழக அரசால் நாட்டுடைமையாக்கப்பட்டன? ரெண்டாயிரத்துல நாட்டுடைமையாக்கப்பட்டு விட்டது. முடியரசன் வந்து பாரதிதாசனின் பரம்பரையில் வந்த கவிஞர் தான். பாரதிதாசன் அந்த பரம்பரை, பாரதியார், பாரதிதாசன் அடுத்தடுத்து வந்த அவங்க பரம்பரையில வந்த கவிஞர் தான் முடியரசன். சமூக கருத்துக்களையும் அரசியல் கருத்துக்களையும் பொது வாசகர்களுக்காக நேரடியாக யாப்பில் சந்தத்துடன் இவர் வந்து யாப்போடு சேர்ந்து கவிதைகள் எழுதுவதில் வல்லவர். சரிங்களா? நம்ம முன்ன பார்த்ததுலாம் புது கவிதையில யாப்பு இல்லாம அப்படியே மன அவங்களுக்கு தெரிந்த உம் கருத்துக்களை அப்படியே கவிதை நயமா சொல்றதுன்னு பார்த்தோம். இவர் ஆனா யாப்போட சந்த வடிவத்துல கவிதைகளை எழுதியிருக்காரு. மரபான அணிகள் சொல்நயம் கொண்டவை. இவரது எல்லாமே சொல்நயம், அணிநயம், தொடைநயம் இந்த மாதிரி இலக்கண யாப்போடு அமைந்தவை இவருடைய கவிதைகள் எல்லாம், முடியரசனோட கவிதைகள். இவருடைய நூல்கள்னு பார்த்தோம்னா முடியரசன் கவிதைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, காவியப்பாவை, கவியரங்கில் முடியரசன், பாடுங்குயில், நெஞ்சு பொறுக்கவில்லையே, மனிதனை தேடுகிறேன், மனதனை தேடுகிறேன், மனிதனை, தமிழ் முழக்கம், நெஞ்சிற் பூத்தவை, ஞாயிறும் திங்களும், வள்ளுவர் கோட்டம், புதியதொரு விதி செய்வோம், தாய்மொழி காப்போம், மனிதரை கண்டு கொண்டேன், பூங்கொடி, வீரகாவியம், இதெல்லாம் முக்கியம். ஊன்றுகோல், ஊன்றுகோல் முக்கியம். இளம்பெருவழுதி, எக்கோவின் காதல் எல்லாமே அப்படியே படிச்சுக்கோங்கம்மா. அன்புள்ள பாண்டியனுக்கு, இளவரசனுக்கு, முடியரசின் தமிழ் இலக்கணம், எப்படி வளரும் தமிழ், இது வந்து கட்டுரை தொகுதி. பாடுங்குயில்கள், சீர்திருத்த செம்மல் வைசு சண்முகனார், பாட்டுப்பறவையின் வாழ்க்கை பயணம், இது வந்து தன் வரலாறு அவரே எழுதியிருக்காரு. முடியரசன் தமிழ் உரைநூல், தமிழ்ச்சோலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நூல்களை இவர் எழுதியிருக்காரு. சரிங்களா? இதெல்லாம் நிறைய அந்த காவியப்பாவை, முடியரசன் கவிதைகள் இதெல்லாம் ஆல்ரெடி கேட்டது அதிகமாக. நெஞ்சு பொறுக்கவில்லையே, தமிழ் முழக்கம், வள்ளுவர் கோட்டம், புதியதொரு விதி செய்வோம், இது எல்லாமே முக்கியமானது. இது எல்லாமே ஒரு இரண்டு மூன்று முறை முடியரசனோட கவிதைகள்னு ஒரு இரண்டு மூன்று முறை நல்லா படிச்சுக்கோங்க. சரிங்களா? முடியரசன் ஜாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர். ஜாதி மறுப்பு திருமணம் செஞ்சவர் இவர். சடங்குகள்லாம் மறுப்பவர். அவரோட மறைவின் போது எச்சடங்களும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. பரம்பு மலையில் நடந்த விழாவில் கவியரசு பட்டம் குன்றக்குடி அடிகளாரால் வழங்கப்பட்டது. இவருக்கு கவியரசு அப்படிங்கிற பட்டம் யார் கொடுத்தாங்கன்னா குன்றக்குடி அடிகளார். திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்னு பாராட்டியவர் யாருன்னா அறிஞர் அண்ணா. திராவிட நாட்டின் வானம்பாடி என்று முடியரசனை பாராட்டியவர் யார்? அறிஞர் அண்ணா. முக்கியம், இதெல்லாம் முக்கியமான கருத்து. இவரது கவிதைகளை சாகித்ய அகாடமி இந்தியிலும் ஆங்கிலத்திலும் மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்கு. இவரோட கவிதைகளை சாகித்ய அகாடமி இந்தியிலேயும் ஆங்கிலம் இரண்டுலையுமே மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்கு. இவரது சிறந்த காப்பியம் எது? ஊன்றுகோல். இது யாரை பற்றியது அப்படின்னு பார்த்தோம்னா பண்டிதமணி கதிரேசன் செட்டியாரோட வாழ்க்கை வரலாற்றை பற்றியதா உள்ளது இந்த ஊன்றுகோல் அப்படிங்கிற காப்பியம். சரிங்களா? இதுதான் முடியரசனை பற்றிய கருத்துக்கள். எளிமையாக தான் இருக்கு. ஒரு இரண்டு மூன்று முறை படித்தோம்னா நமக்கு நல்லாவே ஞாபகம் வந்துடும். அடுத்தது பார்க்க போறது புதுக்கவிதை ஆசிரியர்கள் வரிசையில சுரதா. இவருடைய இயற்பெயர் என்னதுன்னா ராஜகோபாலன். முக்கியம். ராஜகோபாலன் என்ற இயற்பெயர் கொண்டவர் யார்? சுரதா. இல்லைன்னா சுரதாவின் இயற்பெயர் ராசகோபாலன். இவர் எங்க பிறந்தாருன்னா தஞ்சை மாவட்டம் பழையனூர், அதுக்கு சிக்கல் வர்ற பழையனூருக்கு சிக்கல்னு வேறு பெயர் இருக்கு, என்னும் ஊர்ல பிறந்தவர். சீர்காழி அருணாச்சல தேசிகர் என்பவரிடம் தமிழ் இலக்கணங்களை படிக்கிறாரு. யாருக்கிட்ட? சீர்காழி அருணாச்சல தேசிகர். கவிஞர் பாரதிதாசன் மேடம் கொண்ட பற்றுதலால் தான் பாரதிதாசனின் இயற்பெயராகிய சுப்புரத்தினம் அப்படிங்கிற அதை அடிப்படையில அவரோட பெயரை சுப்புரத்தின தாசன் என மாற்றிக்கொண்டார். பாரதியார் மேல பற்றுக்கொண்டு பாரதிதாசன் மாத்திக்கிறாரு. பாரதிதாசன் மேல பற்றுக்கொண்டு அவரோட இயற்பெயர் என்னது? கனக சுப்புரத்தினம் தானே. அந்த சுப்புரத்தினம்ங்கிறத இவர் சுரதா அப்படின்னு மாத்திக்கிறாரு. சுப்புரத்தினம் என்ற பெயரோட சுருக்கம்தான் சுரதா. இந்த பெயர்ல மல பல மரபு கவிதைகள் தந்திருக்காரு. செய்யுள் மரபு மாறாமல் எழுதி வந்த இவர் உவமைகள் தருவதில் தனிப்புகழ். உவமையோடு நிறைந்த ஆஹ் செய்யுள் மரபு எழுதுறதுல இவர் தனிச்சிறப்பு வாய்ந்தவர். அதனாலதான் இவரை உவமை கவிஞர், முக்கியமா உவமை கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? உவமைகள். இவரோட பாடல்கள்ல கவிதைகள்லாம் உவமைகள் அதிகமா நிறைந்திருக்கும். சுரதாவின் சொல்லடா என்னும் தலைப்பில் அமைந்த கவிதையை புதுக்கோட்டையிலிருந்து வெளிவந்த பொன்னி என்னும் இதழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஏப்ரல் திங்கள் இதழில் வெளியிட்டு இவரை பாரதிதாசன் பரம்பரை கவி, இவரும் பாரதிதாசன் அப்படியே பரம்பரை கவிஞர் தான். பொன்னி அப்படிங்கிற இதழில் இவரோட சுரதாவின் சொல்லடா அப்படிங்கிற தலைப்பில் அமைந்த கவிதையை வெளியிட்டு இவருக்கு வந்து இவரை வந்து அறிமுகம் செய்து சிறப்பிக்கிறாங்க இதழில் முதன் முதலாக. அரசவை கவிஞராக நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் பிள்ளை இருந்த பொழுது அவரின் உதவியாளராக இருந்தவர். யாரோட உதவியாளராக இருந்திருக்காரு? நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் பிள்ளை. திருச்சிராப்பள்ளி வானொலியில் சுரதாவின் பல கவிதைகள் ஒலிபரப்பாயிருக்கு. திருச்சிராப்பள்ளி வானொலி தானே நம்ம, அப்ப நான் அவரோட திருச்சிராப்பள்ளி வானொலியில நிறைய கவிதைகள் ஒலிபரப்பாயிருக்கு. இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருள் இல்லை என்ற இவரது வரிகள் மிகவும் புகழ்பெற்றது. முக்கியமா இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருள் இல்லை என்று சொன்னவர் யாரு? சுரதா. இரட்டை கிழவினா பல பல சல சல மட மட அப்படின்ட்டு சேர்ந்தே வரும்ல, அந்த மாதிரி அந்த மாதிரி சேர்ந்தே இருங்க, தனிச்சா பொருள் தராது. அந்த மாதிரி பிரிந்தால் பொருள் இல்லை அப்படிங்கிறது இவரோட லைன் சிறப்பு வாய்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு மங்கையர்க்கரசி என்னும் திரைப்படத்திற்கு முதன் முதல்ல உரையாடல் எழுதுறாரு. மங்கையர்க்கரசி அப்படிங்கிற படத்துக்கு சீர்காழி கோவிந்தராஜனின் குரலில் அவரது இரண்டு பாடல்கள் அமுதும் தேனும் எதற்கு நீ அருகினில் இருக்கையிலே எனக்கு, அமுதும் தேனும் எதற்கு நீ அருகினில் இருக்கையிலே எனக்கு மற்றும் ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி நிலமே சொந்தமடா, இந்த மாதிரி திரைப்பட பாடல்கள்லாம் இவர் தான் எழுதியிருக்காரு. சரிங்களா? சீர்காழி கோவிந்தராஜனுக்கு இவர் குரல் கொடுத்திருக்காரு. சுரதாவின் முதல் நூல் என்னது? சாவின் முத்தம். முக்கியம். சுரதாவின் முதல் நூல் என்னது? சாவின் முத்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல பட்டத்தரசி என்ற சிறு காவிய நூலை வெளியிடுறார். பட்டத்தரசி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல கலைஞர் கருணாநிதியின் முரசொலி இதழில் தொடர்ந்து கவிதைகள் எழுதி வராரு. கலைஞர் கருணாநிதி முக்கியமா இது நல்லா படிச்சுக்கலாம். கலைஞர் கருணாநிதியோட முரசொலி இதழில் கவிதைகள் எழுதி வந்தவர் யாரு? நம்ம சுரதா. முக்கியம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் காவியம் என்ற வார இதழை தொடங்குறாரு. காவியத்தை தொடர்ந்து காவியம்ங்கிற வார இதழை தொடர்ந்து இலக்கியம், ஊர்வலம், விண்மீன், சுரதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இதழ்கள்ல கவிதை வளர்ச்சிக்கு பல இதழ்களை இவர் வெளியிடுறாரு. அப்ப இவரோட இதழ்கள் காவியம், ஊர்வலம், விண்மீன், சுரதா, சரிங்களா, அப்படிங்கிற இதழ்கள்லாம் இவர் வெளியிட்டிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்னாம் ஆண்டு ஆனந்த விகடன் இதழ், அதுல வந்து சுரதா திரைப்பட நடிகைகளின் அக வாழ்க்கையை பற்றி எழுதிய கவிதைகள் பெரும் அக வாழ்க்கை, அவங்களோட குடும்ப வாழ்க்கையை பற்றி, பெண்களோட பெண்களோட குடும்ப வாழ்க்கைகளை பற்றி ஆஹ் கவிதை எழுதியிருக்காரு. அது சிறப்பான சிறப்பு பெற்றது. பின்னாளில் கவிதைகள் தொகுக்கப்பட்டு சுவரும் சுண்ணாம்பும் அப்படிங்கிற பெயர்ல நூல் வடிவம் பெறுது. சுவரும் சுண்ணாம்பும் யாருடைய நூல்? சுரதா. முக்கியம். யாரோ யாரை பற்றியதா இருக்கு? நடிகைகளினோட வாழ்க்கை, அக வாழ்க்கையை பற்றிய கருத்துக்களை அது நிரம்பி இருக்கு. படகு கவியரங்கம், கப்பல் கவியரங்கம், விமான கவியரங்கம் போன்ற வினோத கவியரங்க கவியரங்கங்களை கொண்டாட்ட நிகழ்வாக மாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல தேன்மழை அப்படிங்கிற நூல் தமிழ் சுரதா நூலுக்கு தமிழக அரசனோட பரிசு. தேன்மழை முக்கியமா தேன்மழை அப்படிங்கிற நூல் யாருது? சுரதாவது. தமிழக அரசின் பரிசு கிடைத்த சுரதாவின் நூல் எதுனா தேன்மழை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டுல தமிழக அரசு சுரதாவுக்கு கலைமாமணி அப்படிங்கிற விருது வழங்கி சிறப்பித்தது. இவரோட நூல்கள்னு பார்த்தோம்னா தேன்மழை, இது வந்து கவிதை தொகுப்பு, துறைமுகம், சிரிப்பின் நிழல், சிக்கனம், அமுதும் தேனும், நெய்தல் நீர், உதட்டில் உதடு, எச்சில் இரவு, எப்போதும் இருப்பவர்கள், இதெல்லாம் நமக்கே கொஞ்சம் தெரியும். தேன்மழை, துறைமுகம், சிரிப்பின் நிழல், இதெல்லாம் நமக்கே கொஞ்சம் தெரிஞ்சது. இன்னும் கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ராவா ஞாபகம் வச்சு படிச்சுக்கலாம். நெய்தல் நீர், உதட்டில் உதடு, எச்சில் இரவு, எப்போதும் இருப்பவர்கள், கலைஞரை பற்றி உவமைக் கவிஞர், சாவின் முத்தம், சிறந்த சொற்பொழிவுகள், சுரதாவின் கவிதைகள், சொன்னார்கள் சொன்னார்கள் அப்படின்னு ஒரு கவிதை எழுதியிருக்காரு. தமிழ் சொல்லாக்கம், தொடாத வாலிபம், நெஞ்சில் நிறுத்துங்கள், பட்டத்தரசி, பாவேந்தரின் காளமேகம், புகழ்மாலை, மங்கையர்க்கரசி, முன்னும் பின்னும், வார்த்தை வாசல், வெட்ட வெளிச்சம், முன்னுரை ஊர்வலம், முன்னுரை ஊர்வலம், சுவரும் சுண்ணாம்பும், பாரதிதாசன் பரம்பரை, வினாக்களும் சுரதாவின் விடைகளும், நேரசையும் நேரசையும் தேமா தேமாவாகும், நேரசையும் நேரசையும் தேமாவாகும், நிறைநிலவே உன் கன்னம் தேமாவாகும், எப்போதும் இனிப்பவளே, ழகரம் என்னும் எழுத்துப்போல் சிறந்தவளே, எழுவாய் நீ பயனிலை நான் என்கின்றீர்கள் என்று செயபடு பொருள் நானாவேன் அப்படின்லாம் பாருங்க கவிதை அப்படியே அழகா எழுதியிருக்காரு. அம்மி அம்மி அரைத்திடவே உதவும் கல்லே அம்மிக்கல், நித்திரை கவிஞருக்கு மத்தியில் தோன்றிய முத்திரை கவிஞன் முண்டாசு பாரதி அப்படின்லாம் பாடியிருக்காரு.
தடைநடையே அவர் எழுத்துல இல்லை. வாழைத்தண்டுக்கோ தடுக்கின்ற கணுக்கள் உண்டு பாரதிதாசன் பற்றி எழுதியவர். தலை கால் கை காத்தோர் செத்தார், தமிழ் காத்தோர் வரலாற்றில் செத்ததில்லை. நான் ஒரு கவிஞன், அதைவிட நான் ஒரு நல்லவன் இந்த நாட்டிலே. வேற்றுமையை வினைச்சொற்கள் ஏற்பதில்லை, வேறுபாட்டை தமிழ்ச்சங்கம் ஏற்பதில்லை அப்படின்னு சொன்னவர் நம்ம சுரதா தான். இது எல்லாமே சுரதா தான். சரிங்களா? இதெல்லாம் பாருங்க, இந்த கவிதையை கொடுத்துட்டு கூட நமக்கு கேட்கலாம். அம்மி அம்மி அரைத்திரவே உதவும் கல்லே அம்மிக்கல், நித்திரை கவிஞருக்கு மத்தியில் தோன்றிய முத்திரை கவிஞன் முண்டாசு பாரதி என்றவர். தடை எப்படி தடைநடையே இல்லாம அவர் எழுத்துல எல்லாமே சொல்லியிருக்காரு. காதல் நோயை மந்திரங்கள் தீர்ப்பதில்லை, மங்கை தீர்ப்பாள் சுரதா. காதல் நோயை மந்திரங்கள் தீர்க்காது, ஆனா ஒரு மங்கை தீர்ப்பாள்னு சொல்றவர் சுரதா. தண்ணீரின் ஏப்பம்தான் அலைகள், தண்ணீரோட ஏப்பம்தான் அலைகள். படுத்திருக்கும் வினாக்குறி போல் மீசை வைத்த பாண்டியர்கள் என்ற வரிகளை பாடியவர் சுரதா. படுத்திருக்கும் வினா குறிப்போல் மீசை வைத்த பாண்டியர்கள் பாண்டியர்கள் அப்படின்னு சொல்லிலாம் பாடியிருக்காரு சுரதா. சரிங்களா? அவருடைய இயற்பெயர், அவருடைய நூல்கள், அவர் என்னென்ன விருதுகள் வாங்கினாரு அப்படிங்கிற கருத்துக்களை சுரதாவை பற்றி பார்த்தோம். அடுத்தது நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். இவரை பற்றிய கருத்துக்களும் நம்ம நமக்கு தெரிஞ்சிருக்கு. இவர் எங்க பிறந்திருக்காருன்னா ராமலிங்கம், நாமக்கல் வே ராமலிங்கம் பிள்ளைன்னு சொல்லலாம். மோகனூர்ல அக்டோபர் பத்தொன்பது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டுல பிறந்தாரு. எங்க பிறந்தாரு? மோகனூர்ல அக்டோபர் பத்தொன்பது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டுல. மணமான பின் மனைவியை புரிந்து கொண்டு காதலுற்றதை என் கதை, இது முக்கியம் வந்திருக்குமா? என் கதை என்ற தன் வரலாற்று நூலை எழுதியவர் யார்? நாமக்கல் கவிஞர். சரிங்களா? காதல் மனைவியை புரிந்து கொண்டு காதலுற்றதை என் கதை என்னும் தன் வரலாற்று நூல்ல எழுதியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல ராமகிருஷ்ண பரமஹம்சர் படத்தை பெரிதாக வரைந்து பாராட்டை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரம்ல இதெல்லாம் நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கோம். ராமகிருஷ்ண பரமஹம்சர் தெரியும் நமக்கே. பரமஹம்சர் படத்தை பெரிதாக வரைஞ்சு பாராட்ட பெறாரு. ஐந்தாம் ஜார்ஜ் மன்னரின் ஓவியத்தை வரைந்து டெல்லியில் நடந்த அவரது முடிசூட்டு விழாவில் பரிசாக அளித்து தங்கப்பதக்கம் பெறாரு. ஐந்தாம் ஜார்ஜ் மன்னர் இருக்காங்க இல்லையா, அவருடைய ஓவியத்தை வரைந்து தங்கப்பதக்கம் பெறாரு. இவர் போ திரிகூட சுந்தரம் பிள்ளையுடன் இணைந்து தமிழ் ஹரிஜன் என்னும் இதழை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வரை நடத்தினார். தமிழ் ஹரிஜன். இவர் காந்தி நடத்திய ஹரிஜன் இதழின் தமிழாக்க வடிவம். காந்தி வந்து ஹரிஜன் இதழ்னா அதோட தமிழாக்க வடிவம் தான் இது. சுப்பிரமணிய பாரதியாரின் பாடல்களை படித்து எளிய புதிய வகை கவிதைகள் மீது ஆர்வம் கொண்டார். பாரதியாரோட கவிதைகள் மீதும் ஆர்வம் கொள்றாரு. பாரதியாரை காண நேர்ந்த பொழுது பாரதியார் இவரை பாடச் சொல்லி கேட்டார். அப்பொழுது பாடச் சொல்லி கேட்கிறாரு. அப்பொழுது தம் அரசை பிறர் ஆள விட்டு விட்டு தாம் வணங்கி கை கட்டி நின்ற பேரும் என்று பாடினார்.
தம்மரசை பிறரால விட்டு விட்டு தாமணங்கி கை கட்டி நின்ற பேரும் அப்படின்னு பாடுறாரு. இதை கேட்ட பாரதியார் பலே பாண்டியா பிள்ளை நீர் ஒரு புலவன் ஐயமில்லை என்று கவிஞரா பாராட்டுறாரு. பலே பாண்டியா பிள்ளை நீ ஒரு புலவன் என்ற பாராட்டுக்குரியவர் யாரு? நாமக்கல் கவிஞர். யாரு இப்ப சொல்றாரு? பாரதியார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் தமிழ்நாட்டில் ராஜாஜி தலைமையில் வேதாரண்யம் நோக்கி நடைப்பயணம் புறப்பட்ட போது ராமலிங்கம் பிள்ளை தொண்டர்கள் பாடுவதற்கு, ராமலிங்கம் பிள்ளையோட தொண்டர்கள் பாடுறாங்க. வேதாரண்யம் நோக்கி நடைப்பயணம் புறப்படும் போது கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தமன்று வருகிறது அப்படிங்கிற பாடலை பாடி பாடுறாங்க. இவரது பாடல்களை சங்கு கணேசன் தனது சுதந்திர சங்கு அப்படிங்கிற பத்திரிகையில வெளியிடுறாரு. மதுரை சிறையில் இருந்தபோது திருக்குறளுக்கு எளிய உரையும் ஒன்று எழுதியிருக்காரு நாமக்கல் கவிஞர். பரிமேலழகர் உரையின் பொருத்தமின்மை இந்த உரையை எழுத தூண்டியது. பரிமேலழகரோட உரை இவருக்கு பிடிக்காதனால இவர் வந்து திருக்குறளுக்கு ஒரு உரை எழுதியிருக்கார். தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அதற்கோர் குணம் உண்டு. இதெல்லாம் முக்கியம். இதை கேட்டு இதோட இந்த வரிகள் யாருக்கு சொந்தமானதுன்னா நாமக்கல் கவிஞர். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமி தலை நிமிர்ந்து நில்லடா, இந்த வரிகள்லாம் புகழ்பெற்ற வரிகள். நாமக்கல் கவிஞரோட உரைநடை திறன் சிறப்பாக வெளிப்பட்டது. அவரது அவருடைய என் கதை அப்படிங்கிறது தன் வரலாற்று நூல் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். நாட்டார் சாயல் கொண்ட எளிய கவிதை நடை, இதழியல் சார்ந்த நேரடி நடை, இதெல்லாம் இவர் வந்து ப இதில் இந்த நடைகள்லாம் முக்கியத்துவம் கொடுத்து செயல்பட்டார். நாமக்கல் கவிஞர் படைப்புகளை தமிழரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல என்ன செஞ்சது? நாட்டுடைமையாக்கியது. இவருடைய நூல்கள் பாருங்க, மலைக்கள்ளன், காணாமல் போன கல்யாண பெண், அவனும் அவளும், இதெல்லாம் முக்கியமா. அவனும் அவளும் மலைக்கள்ளன் எல்லாம் கேட்டிருக்காங்க. காணாமல் போன கல்யாண பெண், இதுவும் நாமக்கல் கவிஞரோட தன் வரலாறு தான். என் கதைமா, என் கதை மாத்திக்கோங்க, என் கதை நல்லா பார்த்துக்கோ. கவிதை தொகுதிகள்னு பார்த்தோம்னா பிரார்த்தனை, நாமக்கல் கவிஞர் பாடல்கள், சங்கொலி. பிரார்த்தனை, நாமக்கல் கவிஞர் பாடல்கள், சங்கொலி. நாடகம்னு பார்த்தோம்னா மாமன் மகள், அரவணை சுந்தரம். ஆய்வுகள், இவர் என்னென்ன ஆய்வுகள் மேற்கொண்டிருக்காருன்னா திருக்குறளும் பரிமேலழகரும், திருவள்ளுவர் திடுக்கிடுவார், திருக்குறள் புதுவுரை, கம்பனும் வால்மீகியும், கம்பன் கவிதை இன்பக் குவியல், இந்த இதெல்லாம் வந்து இவருடைய ஆய்வு நூல்கள். இவர் காந்தியத்தை பின்பற்றியதனாலதான் இவர் காந்திய கவிஞர் அப்படின்னு அழைக்கப்பட்டாரு. பத்மபூஷன் விருது பெற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல பத்மபூஷன் விருது பெறாரு. அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும் அப்படின்னு சொன்னவர் நம்ம நாமக்கல் கவிஞர். மானென அவளை சொன்னால் மருளுதல் அவளுக்கில்லை, மீன்விழி உடையாள் என்றால் மீனிலே கருமை இல்லை. இந்த வரிகள் வந்து அவனும் அவளும் அப்படிங்கிற நூல்ல இருக்கு. மானென அவளை சொன்னால் மருளுதல் அவளுக்கில்லை, மீன்விழி உடையாள் என்றால் மீனிலே கருமை இல்லை. திலகர் விதைத்த வித்துதான் பாரதி. காந்தி தூவின விதை ஆஹ் நாமக்கல் கவிஞர் அப்படின்னு சொன்னவர் யாரு? ராஜாஜி. இது எடுத்துருங்க, இது ஒரே இதுதான், ஒரே கொட்டேஷன். திலகர் விதைத்த வித்து பாரதி, காந்தி தூவி காந்தி தூவின விதை நாமக்கல் கவிஞர் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா நாமக்கல் கவிஞர். காந்தி தூவின விதை நாமக்கல் கவிஞர் அப்படின்னு சொன்னவர் ராஜாஜி. இந்திய அரசின் முதல் வெள்ளிப்பதக்கம் பெற்ற தமிழ் படம் மலைக்கள்ளன். ராஜாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல அரசவை கவிஞராக்கினார். யார? நாமக்கல் கவிஞரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல அரசவை கவிஞராக்குறாரு. தமிழரிடையே இன உணர்ச்சியை ஊட்டக்கூடிய பாடல்கள் கொண்டதுதான் தமிழின் தமிழன் இதயம். இன உணர்ச்சியை ஊட்டக்கூடிய பாடல்கள் தமிழன் இதயம். நாமக்கல் கவிஞர்கள் கவிஞருக்கு புகழ் தேடி தந்தவை காந்தி அஞ்சலி என்பதில் உள்ள பாடல்கள். சென்னையில் உள்ள அரசு தலைமைச் செயலர் கட்டடத்துக்கு இவரோட பெயர் சூட்டியிருக்காங்க. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் என்றும். இந்த கொட்டேஷன் யாருடையது? நாமக்கல் கவிஞர். வேற்றுமை அணிகளை அடுக்கி கவிதைக்கு அழகூட்டுபவர் நாமக்கல்லார். வேற்றுமை அணிகளை அடுக்கி கவிதைக்கு அழகூட்டுபவர். காந்தியத்தை இனிய கவிகளால் ஒலிக்கும் தமிழ் சங்கு என புகழ்பவர் பே தூரன். கம்பராமாயண பாடல்கள் சிலவற்றின் நயங்களை நாமக்கல் கவிஞர் இலக்கிய இன்பம் என்ற பெயர்ல எழுதியிருக்காரு. கம்பராமாயணத்தில் இருக்கிற பாடல் பாடல்களோட சில நயங்களை எடுத்து இவர் எழுதியிருக்காரு இலக்கிய இன்பம் அப்படிங்கிற பெயர்ல. நாமக்கல் கவிஞர் சிறையில் இருந்தபோது எழுதியதுதான் மலைக்கள்ளன் அப்படிங்கிற நாவல். நாட்டை காட்டி கொடுத்ததினால் லாபம் அடைந்தவன் சண்டாளன், பாட்டை தனிவழி வந்தோரை பதுங்கி அடிப்பவன் சண்டாளன் அப்படின்னு சொன்னவர் நாமக்கல்லார். யார் குற்றம் செய்கிறார்களோ அவர்களே தீண்டத்தகாதவர்கள் அப்படின்னு சொல்றாரு. குற்றம் யார் செய்கிறார்களோ செய்கிறார்களோ அவர்களே தீண்டத்தகாதவர்கள். தானம் வாங்கிட கூசிடுவான், தருவது மேலென பேசிடுவான் தமிழன் அப்படின்னு சொல்றவர். இந்த வரிகள்லாம் நம்ம கேள்வி படிச்சிருக்கோம். தானம் வாங்கிட கூசிடுவான், தருவது மேலென பேசிடுவான் அப்படின்னு சொல்றவர் நாமக்கல் கவிஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல சாகித்ய அகாடமி குழு உறுப்பினரா ஆயிடுறாரு. யாரு? நாமக்கல் கவிஞர். சரிங்களா? நாம இப்ப யார் யாருடைய கருத்துக்களை பார்த்தோம்? முடியரசன், சுரதா, நாமக்கல் கவிஞனார் அப்படிங்கிற மூன்று ஆஹ் கவிதை ஆசிரியர்களை பற்றி பார்த்தோம். சரிங்களா? எளிமையாக தான் மூன்று பேர்த்ததுமே எளிமையாக தான் இருக்குது. கொஞ்சம் நூல்கள் இருக்குது, அதெல்லாம் நம்ம படிச்சுக்கலாம். நம்மளால ஒரு நீங்கள் தொடர்ந்து நீங்கள் படிச்சுட்டே இருந்தீங்கன்னா நமக்கு கண்டிப்பாக ஞாபகம் வரும். சரிங்களா? நல்லா படிங்க. கண்டிப்பாக தேர்வு நெருங்கிட்டே இருக்குது, கண்டிப்பாக படிங்க, ரீகால் பண்ணுங்க. நம்மளால முடியும், நம்ம வெற்றி அடைவோம், நமக்கு ஒரு போஸ்டிங் உறுதி. சரிங்களா? சரி, இதனுடைய தொடர்ச்சியை நம்ம அடுத்த வகுப்புல பார்க்கலாம். நன்றி மாணவர்களே.
Future Vision Study Center, second floor, A V K Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, S K S Hospital Road, New Bus Stand, Salem four. For contact nine zero four two zero three zero one six three and web address w w w dot future vision I A S dot com.